நீதிமொழிகளின் புஸ்தகம் 9 அதிகாரம் 10 வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு.
நீங்க முதல்ல என்ன செய்யணும்? தேவனுக்கு பயப்படுங்க, அதான் முக்கியம். என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்துட்டே இருக்கிறார். மறைவா செய்யறேன், இல்ல எனக்கு கீழே உள்ளவங்க தான் இருக்கிறாங்க, என் அதிகாரத்தை பயன்படுத்தி பண்றேன், எதுவானாலும் சரிதான், என்னை தேவன் பார்த்துட்டே இருக்கிறார். அவருக்கு முதல்ல பயப்படுங்க. அவருக்கு முன்பாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? அவருக்கு முன்பாக நான் எப்படி பொய் சொல்ல முடியும்? அவருக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? அதான் பரிசுத்தரின் அறிவே அறிவு. அந்த பரிசுத்தர் அறிங்க. அவர் அறியும் போது, வேதத்தை அதிகம் அதிகமா படிக்கும் போது, முழங்கால் நின்று ஜெபிக்க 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 அவர் உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை தருவார். எல்லாத்துக்கும் மேல அவருடைய ஆவியானவரை உங்களுக்கு தருவார். பாவங்களார கழுவு சுத்திகரிக்கான் ஜெபம் பண்ண பிறகு எல்லாவற்றையும் தருவார். நீங்க செய்ய வேண்டியது இந்த சுவிசேஷம் எல்லாத்தையும் உள்வாங்கி தேவனுக்கு பயப்பட்டு அவருக்கு பிரியமா ஜீவிங்க. எபேசியர்கள் நிருபம் 1 அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க. எபேசியர் 1:4.
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும்
பாருங்க, ஆண்டவருக்கு நோக்கம் உங்களை நரகத்துல தள்ளுறதுக்கு இல்ல, அது தூதர்களுக்கென்று நியமிக்கப்பட்டதான ஒரு இடம். அவர் எதை விரும்புறா தெரியுமா? இந்த இடத்தெல்லாம் தாண்டி அன்பில் பரிசுத்தம். அன்பு மாயமாலம் உள்ளதில்லை. முகத்துல முன்னாடி நிற்கும் போது மட்டும் ரொம்ப ஒரு அன்பு காட்டுறது மாதிரியும் உள்ள அதுக்கு விரோதமாக செயல்படக்கூடியதான ஒரு தன்மை இல்லை. அன்பில் பரிசுத்தமும்
குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு
பாருங்க, சின்ன ஒரு குற்றம் வரைக்கும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் தான் வேதம் சொல்லுது. குற்றம், குறைகள், அடுத்தது பாவங்கள் வருது. அப்ப முதல்ல உள்ள சின்ன ஒரு ஓட்டம் வரைக்கும் உங்க ஜீவியத்துல இல்லாத அளவுக்கு வரைக்கும் உங்களால வாழ முடியும். வேதம் சொல்லுது, குற்றம் இல்லாதவர்களாக இருப்பதற்கும்.
அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே.
அப்ப தேவன் எதற்காக உங்களை தெரிந்து கொண்டாராம்? எதற்காக உங்களை மன்னித்தாராம்? எதற்காக மனம் திரும்புதலின் அனுபவத்தை கொடுத்தாராம்? எதற்காக ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்தாராம்? எதற்காக பரிசுத்த ஆவியானவர் தந்து உங்களை அவர் நடத்தக்கூடியவராக இருந்தாராம்? எதுக்காக தெரியுமா? அன்பில பரிசுத்தம் உள்ளவங்களாகவும் குற்றம் இல்லாதவர்களாகவும் அவருடைய சொந்த ஜனமாக இருப்பதற்காக, நரகத்துக்கு போறதுக்காக. உங்களால முடியும். வேதம் திரும்ப திரும்ப சொல்லுது, இனி பாவம் செய்யாது. அந்த ஒரு வார்த்தை எங்கேயாவது எழுதி, நீங்க பாவம் செய்ய முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உங்க அறியாம. நீங்க பாவம் செய்ய முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உங்க அவிசுவாசம். நீங்க பாவம் செய்ய முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? வேதத்தை விசுவாசிக்காத ஒரு மனநிலைமை. என்னால எப்படி பாவம் செய்யாம ஜீவிக்க முடியும்? ஏன் அறிவில்லாத ஜனங்களே, ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் சொல்றாரு, உன்னால் பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியும். ஏன் இதை விசுவாசிக்க முடியுதா? உங்களால முடியல. ஆண்டவர் சொல்றாரு, இனி பாவம் செய்யாது. அப்படின்னா அர்த்தம் என்ன? உங்களால முடியும். ஜெபம் பண்ணி பாருங்க, வேதம் படிச்சு பாருங்க, அவருடைய சமூகத்துல அழுது பாருங்க. நிச்சயமா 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 உங்களால பாவம் செய்யாம ஜீவிக்க முடியும். இனி பாவம் செய்யாது. அவர் எதுக்காக உங்களை தெரிந்து கொண்டாரா? அவருக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக ஜீவிப்பதற்காக. யோவான் சுவிசேஷம் 5 அதிகாரம் 14-15 வசனம்.
அதற்கு முன்பு
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி நீ பாவம் செய்யாதே என்றார்.
இங்க ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடி வந்து சொல்றாரு, நீ சொஸ்தமாயிட்டா, ஆனா இதை காட்டிலும் கேடான காரியம் உனக்கு வந்துடக்கூடாது, இனி பாவம் செய்ய. அப்ப நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க? நன்றி உணர்வு உள்ளவனா இனி பாவம் செய்ய மாட்டான், உண்மைதானையா? ஆனா அவன் என்ன பண்ணுனான் தெரியுமா? வாசிங்க அடுத்த வசனம்.
அந்த மனுஷன் போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான்.
அர்த்தம் புரியலையா? அதுக்கு முன்னாடி எல்லாம் வாஸ்தா உங்களுக்கு புரியும். அதாவது யூதர்கள் வந்து கேட்கறாங்க, உன்னை குணமாக்குனது யாருன்னு. அவங்க என்ன நோக்கத்தோட கேட்கறாங்க? அவரை பிடிச்சு கொலை செய்யணும். அப்போ இப்ப வந்து அந்த யூதர்கள் வந்து இவர்கிட்ட கேட்கல. ஆண்டவரா JESUS CHRIST தன்னை காண்பித்த பிறகு யூதர்கள் வந்து அந்த மனுஷனை பார்த்து கேட்கல. இந்த மனுஷன் என்ன செய்யறான் தெரியுமா? அந்த துஷ்ட மனுஷங்களை தேடி போறான். போய் சொல்றான், இயேசுதான் காட்டியிருந்தாரு. நம்பிக்கை துரோகம், நன்றி உணர்வு இல்லாத தன்மை. உங்களை அநேகர் இப்படிதான், நன்றி உணர்வே இல்லை. ஏன் இலவசமாய் விடுவிக்கிறார். அது வரைக்கும் இச்சித்ததுக்கு மேல இச்சை வரல, அது வரைக்கும் விரும்பப்பட்ட மேல விருப்பப்படல. அப்படிப்பட்டதான ஒரு கழுவுதல், அப்படிப்பட்டதான சிந்தையில ஒரு பரிசுத்தம், அப்படிப்பட்டதான ஒரு சுப்புரவான அனுபவம். நோயை குணமாக்கிறார். எத்தனையோ பேருக்கு நோயை குணமாக்கியிருக்கார், எத்தனையோ பேருக்கு வியாதியை குணமாக்கியிருக்கார், எத்தனையோ பேர் வீட்டுல சமாதானத்தை கொடுத்திருக்கார். நன்றி உணர்வு இருக்கா? இல்லவே இல்லை. இந்த மனுஷனையும் போல தீமையை யோசிக்கக்கூடியதான ஜனங்கள்கிட்ட போய் இவரு தான் சொன்னார். இதே இது அந்த மனுஷர்கள் வந்து இவர்கிட்ட கேட்டிருந்தா சரி, இந்த மனுஷன் குற்றமற்றவனா இருக்கலாம். நல்லா யோசித்து பாருங்க. நன்றி உணர்வு இல்லாதவங்க அவன் இருந்தான், நன்றி உணர்வு இல்லாதவர்களா நம்ம இருக்கும். எவ்வளோ விதத்துல உங்களை விடுவித்த பிறகும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியல. இனி பாவம், அவன் உடனே போய் பாவம் தான் செய்தான். என்ன கேடு அவனுக்கு சம்பவிச்சோ தெரியல. நீங்களும் நானும் எப்படிப்பட்டவங்களா இனிமேல் இருக்கணும்? நன்றி உணர்வு உள்ளவங்களா இருக்கணும். அது என்னையா நன்றி உணர்வு? அவர் ஒன்னே ஒன்று சொல்றாரு, நான் தான் உன்னை குணமாக்குனேன், நான் தான் உன் வியாதியை நீக்கினேன், நான் தான் உன் குடும்பத்தை பாதுகாக்கிறேன், நான் தான் உன் பிள்ளைய பாதுகாக்கிறேன், நான் தான் உனக்கு வேலையை தந்தேன், நான் தான் உனக்கு எல்லாமே தாரேன். நீ இப்ப சந்தோஷமா இருக்கிறியா? கார் வைத்து அனுபவிக்கிறியா? வீடு வைத்து அனுபவிக்கிறியா? நல்லா படிச்சு நல்லா சம்பளம் வாங்குறியா? எல்லாமே நான் தான். ஆனா எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? உதவி இல்லை. எனக்கு ஒரு காரியம் பண்ணுவியா? இனி பாவம் செய்.